யாரா நீ முதல்ல?
நில், நிற்காதே.
யாரு நீங்க?
நீங்க யாரு?
எனக்கு சொந்தமானதை தேடி வந்திருக்கேன்.
என்ன தெரியுங்க?
எனக்கு சொந்தமானது வெள்ளிமலையிலிருந்து வர்றேன்.
எங்க இருந்து வரீங்க? வெள்ளி வெள்ளி மலையில இருந்து அங்க இருந்து வரீங்க.
வெள்ளி மலை. ஆமா, அங்க இருந்து வர்றேன்.
அங்கே பிடிக்க மாட்டேங்க, இங்க மைத்த பிடிப்பீங்க.
அங்கேயே மான பார்த்தேன். மான பார்த்த மானு ஓடி வந்து வெள்ளிமலையை விட்டு ஆமா குடிக்கிற நேரம் உள்ள டேய் உள்ள போச்சு, தடுத்து நிறுத்திட்டீங்க.
உள்ள போச்சா? போச்சா அப்படி சொல்லுங்க.
ஆமாங்க,
இடத்துக்கு வந்தா தடுத்து நிறுத்தினேன். அப்ப மான தேடி வந்தீங்க.
சரிங்க சரிங்க சரி. ஆமாங்க.
நீங்க மான தேடி வந்த மாதிரி தெரியலையே.
ஏன் என்ன மானம் தேடி வராம அப்புறம் கல்யாணத்துக்கு போற மாதிரியா தெரியுது? என்ன மானம் தேடி தான் இருக்கேன்.
மான தேடி வந்தீங்க, மான தேடி வந்தீங்க.
மானத்தை
அப்ப நீங்க பரம்பரை வாட்டியாடி இப்பதான் பம்பா மாட்ட போறாரு.
பரம்பரையா வெட்ட பெரிய குடும்பம். ஆமா, எங்க குடும்பம் பெரிய குடும்பம், பரம்பரையா வெட்ட.
ஓ, பரம்பரை வேட்டையாடுறீங்க.
ஆமா, எல்லாரும் ஒவ்வொன்னு எங்க குடும்பத்துல எல்லாருமே ஒவ்வொன்ன புடிச்சிருக்காங்க.
பரம்பரை வேட்டையாடி அம்பு.
ஆமையா,
கே நான் கேட்கிற கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லணும்.
என்ன கேட்க போறீங்க?
என்ன இப்ப கேள்வி கேட்கலாம்ல? இவ்வளோ இருக்க கேட்கலாம்ல?
என்ன என்ன கேட்க போறீங்க?
இப்ப பரம்பரை வேட்டையாடின்றாருல, கேட்காம சும்மா விடுவோனா?
என்ன கேட்க போறீங்க சொல்லுங்க பாப்போம்.
அப்படி கேட்டாதானே சுருக்குன்னு இருக்கேன்.
சுருக்குன்னு இருக்கா நறுக்குன்னு இருக்கான்னு பாப்போம்.
வேட்டைக்கு போறீங்க, வேட்டைக்கு போனதுக்கெல்லாம் ஒரு மானை பாக்குறீங்க.
ஆமாங்க.
மானை பாத்துறீங்க, கையில என்ன வச்சிருக்கீங்க?
அம்பு.
அம்பு. அம்பு கிட்ட இழுத்து விடுறீங்க. அம்பு போய் குத்துனா ரத்தம் வராத இடம் எது? கொம்புலி படக்கூடாது, குழம்புலி படக்கூடாது.
ஏய், விவரமான ஆளா இருக்காங்கயா.
சொல்லுங்க பாப்பா.
ஏய்,
வேட்டையாடி, பரம்பரை வேட்டையாடி.
நம்ம எப்படியோ நினைச்சா
நீங்க வேட்டையாடியா இல்ல ஓட்டையாடி இப்பதான் தெரியும். பேசுங்க.
நம்ம எப்படியோ நினைச்சா நல்ல விவரமான ஆளா இருக்கா. இப்ப வேட்டையாடுறோம், வில்ல வச்சு அம்ப எய்துற ஒரு மானை, மானை எய்த உடனே
அம்பு குத்துனா ரத்தம் வராத இடம்.
அம்பு குத்துற இடம் ரத்தம் வராத இடம் எது? அது எதாவது சொன்னீங்க?
கொம்புலி படக்கூடாது, குழம்புலி படக்கூடாது.
ஏயா, ரத்தம் வராத இடத்த நீயே சொல்லிட்ட. கொம்புலையும் படக்கூடாது குழம்புலையும் படக்கூடாது அப்படின்னா ரத்தம் வராத இடம் என்னையா?
ஆமா, பரம்பரை நாட்டையாடி சொல்லுடா.
இதெல்லாம் எப்படியா உங்களுக்கு தெரியுது?
நாங்க பரம்பரை வேட்டையாடி.
நீங்க என்ன சாப்பிடுறீங்க? பரவாயில்ல, நல்ல அறிவா பேசுறீங்க. இப்ப நான் கேக்குறேன், ஒரு மனுஷன் பிறக்கிறோம்ல, மனுஷன் பிறக்கிறோம்ல, பிறக்கையில சின்ன பையலா தானே இருக்கும், சின்ன ஆளா தானே இருக்கும்.
சரி, ஆமா ஆமா ஆமா,
வளர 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 எல்லாம் வளர்ந்துருதுல.
வளர்ந்துருதுல.
கை சிறுசா இருக்கு, கால் சிறுசா இருக்கு, தலை சிறுசா இருக்கு, எல்லாமே சிறுசா இருக்கு.
ஆமா,
வளர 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 எல்லாமே வளர்ந்துருதுல.
வளர்ந்துருதுல.
ஆனா பிறந்தது முதல் மறுபடியும் சாகுற வரைக்கும் வளராத உறுப்பு எந்த உறுப்பு?
சரி, அந்த உறுப்புக்க
நம்ம உடம்புல நம்ம உடம்புல வளராத உறுப்பு எந்த உறுப்புன்னு பாத்தீங்களா?
தெரியும்ல. இப்ப நான் நல்லா சொல்லிட்டாளா? கண்ணு.
கண்ணுல உள்ள ஆக கருவிழி. இந்த கருவிழி இருக்கு பாத்தீங்களா? அது மட்டும்தான் வளராத உறுப்பு. ஏன் தெரியுமா?
ஏன்
அந்த கருவிழியில ரத்த ஓட்டம் கிடையாது. எல்லா இடத்துலயும் ரத்த ஓட்டம் உண்டு.
கை தட்டுங்க. கரெக்டா பதில் சொல்லிவிட்டாப்ல.
கருவிழியில ரத்த ஓட்டம் கிடையாது. கருவிழியில குத்துங்க ரத்தம் வராது. அதே மாதிரி மானுடைய எந்த இடத்துல பட்டா ரத்தம் வராது அப்படின்னா மானுடைய கண்ணு கருவிழியில பட்டா ரத்தம் வராது. இதை நீ கேட்ட விஷயம் என்ன?
உண்மைதான். நீங்க அப்பா வேட்டையாடுதையா வேட்டையாடுதையா நான் ஒத்துக்கிறேன்.
சரிதானே? சரி,
சரிங்க.
இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்னப்பு?
இப்ப மனுஷனா பிறக்கிறோம்ல, எல்லாத்துக்குமே இருக்கிற மாதிரி தானே எல்லாத்துக்கும் இருக்கும்.
ஆமா சரி.
அவருக்கு தலை இருக்க மாதிரி தானே அவருக்கு தலை இருக்கு, அவருக்கு கை இருக்க மாதிரி தானே கை இருக்கு, கால் இருக்க மாதிரி தானே கால் இருக்கு.
ஆமா.
இப்ப நான் கேட்கிறேன், ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்காது.
ஒருத்தருக்கு இருக்க மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்காதா?
ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்காது மனித பிறவியில.
இன்னொருத்தருக்கு இருக்காது. அதானா?
அது என்ன தெரியுமா? அது என்ன தெரியுமா?
இருங்க, எங்க அப்பாட்ட கேட்டு வரேன்.
ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்காது. எடா என்கிட்ட வந்துகிட்டு அம்ப விட்டா ரத்தம் வராத இடம் எந்த இடம் நான் நீ கேட்கிற? என்னையா அவருக்கு தெரிஞ்சா ஏன் அவர் அங்கே உட்காந்துருக்காரு?
அவரு அதானா?
அது என்ன தெரியுமா? என்ன தெரியுமா?
என்னப்பு?
ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு என்ன தெரியுமா? கையில உள்ள கை ரேகை.
வேக
இந்த கை ரேகை இருக்கு பாத்தீங்களா? ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்காது.
இருக்காது.
கை ரேகை வைத்து எல்லாமே சொல்லிடலாம். தன ரேகை, ஆயுள் ரேகை, உன் ரேகையை வைத்து உனக்கு எத்தனை பொண்டாட்டி, ஒரு ரேகையை வைத்து உனக்கு எத்தனை பொண்டாட்டி, உனக்கு எத்தனை பிள்ளை, நீ எத்தனை நாளைக்கு உயிரோட இருப்ப அப்படின்னு கை ரேகை வச்சு சொல்லிடலாம்.
எனக்கு மச்சான்
ஏன் தெரியுமா?
எனக்கு
இப்ப ஒருத்தர் நினைச்சா ஒருத்தர் மாதிரியே நினைச்சா முயற்சி பண்ணா கையெழுத்த கூட போட்டு போடலாம்.
ஆமா ஆமா
ஆனா அந்த கை ரேகை என்பது நிலையானது. அதனாலதான் பத்திரப்பதிவுல இருந்து ஓட்டுப்பதிவுல இருந்து ஏன் ஒரு களவாணியை பிடிக்கிறது வரைக்கும் கை ரேகை, கை ரேகை வந்து அதனாலதான் கை ரேகை நிலையானது.
வேக எனக்கு அது இல்லையே, எனக்கு அது இல்லையே மச்சான்.
ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி இருக்காது. அதுதான் எது இல்ல.
தினமும் ஓட்டி ஓட்டி இதை தேஞ்சு ஓட்டி சேசி ஓட்டி ஓட்டி மச்சான் தெரியுது.
அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? சரிங்க, இப்ப நான் கேக்குறேன், என்ன உனக்கு தெரியுதா தெரியலையா?
வாங்க மாமா.
என்ன என்ன திடீர்னு மாமான்னு இருக்க?
நீங்க எங்க அத்தை மகன் தானே?
நீ பண்றத பார்த்தா எனக்கு சின்ன வயசுல ஞாபகம் வருதே.
ஆமாங்க
சின்ன வயசுல என் மச்சின்னு ஒருத்தன் இப்படித்தான் பண்ணுவேன்.
ஆமாங்க.
ஆனா இன்னைக்கு கொஞ்சம் நின்றுகிட்டே பண்றியா, இல்லாட்டி உட்கார்ந்து விளையாடுவீங்க.
அன்னைக்கு அன்னைக்கு நீங்க வளர்ச்சியா இருப்பீங்க, நான் குட்டிட்டே இருப்பேன்.
ஆமா, அப்படின்னா இப்ப நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
நம்பிராசமே மச்சான்.
உங்க அப்பா நம்பி, உங்க அப்பா நம்பி அப்படின்னா உங்க ஆத்தா, உங்க ஆத்தா, உங்க ஆத்தா தங்கை மாவடி, நீங்க ஏழு பேரு, நீ வீரத்தேவே, உன் தங்கச்சி வள்ளி.
ஆமா நம்பிதான். ஆமா மாமா. ஆமையா ஆமையா
ஏ என்னைய திடீர்னு எங்க அம்மா வேற சொல்ற?
அக்கா அக்கால வள்ளிங்க.
எங்க அம்மா வேற சொல்றீங்க. ஆமையா, என்னது வெக்காளி.
தக்காளி தக்காளி.
ஆமையா வெக்காளி. வெக்காளின்றியா?
ஆமா.
வெக்காளின்றது எங்க அம்மாதே, பாதாள காளின்றது எங்க அம்மாதே. அதனால நீங்க வெக்காளின்றீங்க.
ஆமா
ஆனா உங்க மச்சன்றதுனால கொக்காளின்றீங்க, அப்படித்தானே?
ஆமா மச்சான், அப்படி சொல்லுங்க மச்சான்.
மாப்பிள மானுன்னு சொன்னல, பொய் தேடி வந்தவன் தங்கச்சியத்தை.
ஆ தெரியல. அதான் மச்சான், கருவா கருவாடுன்னு கிடந்தா பூனை வாடகைக்கு சுத்தத்தான் செய்யும்.
ஏண்டா என்ன கருவாடு பூனை வளர்ச்சி சுத்துதா?
ஆமா,
அப்ப இதுல யாரு கருவாடு யாரு பூனைன்ற?
பாலுன்றத நாய் நக்கத்தான் செய்யும். ஆமா, அது தெரியல.
அப்படியா?
பெரிய மொட்டு நாயா இருக்கும் முழக்க மச்சான், தெரியுது.
சரி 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 சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, நீங்க வானத்துல இல்ல, என் தங்கச்சி மங்கை தேடிதான் வந்திருக்கீங்கன்னு எனக்கு புரியுது.
சரி, இப்ப நான் கேட்கிறேன், தேடி வந்தது சரி, உன்னோட கூட பிறந்தது ஒரே ஒரு தங்கச்சி தானே? இன்னொரு பிள்ளை சத்தம் கடிச்சாதான் இருக்கு.
அது பெரிய சுரட்டை,
சொரட்டைனா இல்லையா? ஆரியாது சொரட்டை சரியா?
ஊது சுரட்டை.
யார் இன்னொரு பொம்பளை பிள்ளை, இன்னொரு பொம்பளை பிள்ளை சத்தம் கடிச்சது ஆரியா?
தங்கச்சி, உங்களுக்கு தங்கச்சி.
எனக்கு ஆருக்கு தங்கச்சி? எனக்கு தங்கச்சியா?
ஆமா.
எனக்கு தான் தங்கச்சியே இல்லையே.
ஏ நான் வச்சிருக்கேன்,
நீ என்ன ஒண்ணு
நான் ஒற்ற ஆள் வச்சிருக்கல.
அது அப்படின்னா உனக்கு என்னையா வேணும்?
எனக்கு கொண்டாட்டிங்க.
உனக்கு கொண்டாட்டியா?
ஆமா, உங்களுக்கு அப்பாட்டி வேணும்.
இப்போ உனக்கு கொண்டாட்டினா எனக்கு என்ன வேணும்? டேய், உனக்கு கொண்டாட்டினா ஓ உனக்கு கொண்டாட்டினா தங்கச்சி வேணுமையா?
ஆமாங்க.
அப்படின்னா ஓ கொண்டாட்டி ஏன் தங்கச்சி, ஏன் பொண்டாட்டி ஓ தங்கச்சி.
ஆ ஆ
அப்ப ஓ பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் உள்ள இருக்கணும்.
ஏன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி.
ஒரு விஷயம் தெரியுமா?
மச்சான்.
இந்த நாடகத்திலேயே கொடுத்து வச்சது நம்ம ரெண்டு பேரும் தான்.
ஆ உண்மை அதுதான் மச்சான்.
ஏன் என்ன காரணம்?
ஏ
உனக்கு ஒரு ஆளு, எனக்கு ஒரு ஆளு.
ஆமா ஆமா மச்சான், ஒரு சோத்தையும் போட்டு
இங்க வாருவே பாவம். உன் முகரக்கட்டைக்கு ஒரு ஆளையும் போட்டு.
நம்மளால பரவாயில்ல. பிரம்மச்சாரின்னு ஒருத்தன் வந்தாரு, அந்த பாருங்க, நான் தனியாவே தெரியாது, எப்பயும் இப்படி தெரிய வேண்டியதா போ.
அவர் எப்பவுமே தனியாவே தான் தெரியும்ன்றியா? சரிங்க, போறது மாதிரி போறேன், வர்ற மாதிரி வரட்டும்.
ஆமா ஆமா.
தள்ளி யாரு எனக்கு சரியா தெரியும். நீங்களே
மங்களே மங்களே
ஒரு மான்களே ஒரு மாணவர் கட்டுற நீங்களே
சொன்னாரு.
ஆடி பாடி வர குல பம்ப மச்சான்.
எப்படி அம்மாள்
ஆமா வாங்க மச்சான்.
ஆடி பாடி வரவேற்பது உடைய இந்த பிள்ளை எப்படி இருக்கு?
ஆமா ஆமா ஆமா. எப்படி இருக்க?
தெய்வான சக்கரத்தி பள்ளி கோரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்களத்தை வலை குரத்தி நம்ம கதையில இருக்கிறடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி கோரத்தி நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா அந்த தினம் தினம் நடக்குதடி.
ஆடி சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி.
தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன், நன்றாக மாறட்டுமே. கண்ணு அடி மூக்கு அடி பல்லு அடி முத்தமா கல்யாண வைபோகமே.
ஆடி என்னடி ராக்கம்மா வல்லாக்கு நெளிப்பு
என் நெஞ்சு கொழுக்குதடி.
இது கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சானை இழுக்குதடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அடி அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை.
ஏண்டா இது என்ன நாயா நாயாட்டமாடா போய்கிட்டு காலை தூக்கிட்டு.
ஏன்னா நாய் பாக்குற வேலையை நீ பாத்துக்கிட்டு
ஐப்பசி மாசம் அப்படிதான் மச்சான் தெரியும்.
ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கியாடா?
இந்த இந்த ஆரம்பிச்சு
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன யாருன்னு தெரியுதா?
பொம்பளை எழுதி வச்சா கூட நக்குனியா மனுஷன்.
டேய், நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
உரல்ல சேலை கண்ணுக்கு சேலை கட்டினா கூட
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆ ஆ போய் நான் பேசின காசை கொடுத்துட்டு போயிட்டு வாங்க அப்புறம்.
அதனால வள்ளி யாரு எனக்கு தெரியும். வர்றேன், போயிட்டு வர்றேன். ஏய், ஏடா பேசுன காசுன்ற
நல்லா இருப்பேன்.
நல்லா இருப்பியா மச்சான்?
என்ன?
அஞ்சரையோட
காலைல கூட விழுகிறேன்.
எப்படியாவது உங்களை விழுந்து
விழுந்து கும்பிடுறேன்.
ஆனா நீ வந்து இப்படி எல்லாம் பணிவா பேசுறவங்க ஒரு பழமொழி ஞாபகம் வருது.
என்ன மச்சான்?
பாடுபட்டவன் ஜோத்த திம்பியான்,
ஆமா
வெள்ளத்தரசன்
பள்ளத்தை இறைச்சவன் மீனை திம்பியான், சும்மா இருந்தவன் டேய்
ஆமா. தங்கச்சி
இந்த கதை எப்படி இருக்கு?
தங்க, இந்த கதை எப்படி இருக்கு? ஏங்க கதை ரொம்ப நல்லா இருக்குங்கோ.
கண்ணாங்கருத்தகிளி கட்டழகாண்ட கிளி அண்ணனை போட்டாளடி எல்லாமா சொன்ன மொழி கேட்டாளடி.
என்னடா யாரா
குரங்கு பண்ணவன்
என்னடா ஏண்டா
தங்கச்சி நீ விடாத தங்கச்சி, ஆடுறா அன்னைக்கு கொளுத்து கொளுத்து போடுறா போடுறா.
போடுற அறுப்பாரு.
என்னடா
தங்கச்சி வேற ஒண்ணும் இல்லடா, அன்னைக்கு தான் அண்ணே ஒரு நல்ல ஒரு இதுல இருக்கேன்.
ஏண்டா நல்லா தான்றா?
அப்பா அப்பா நம்ம சாமி முருக கடவுளுக்கு காவடி இருக்குன்னு நேர்ந்திருந்தாரு. அது ஆண்ட எடுத்து ஆடி திரியிறியா?
ஏய் இங்க வா.
தங்கச்சி ஆடுறா தங்கச்சி போடா இல்ல ஏன் தங்கச்சி என்னடா நீ என்ன பார்த்தாலும்
நே என்னனே என்னென்ன கூப்பிட்டு என்னென்ன அழைத்த காரணம் என்னன்னே?
தங்கச்சி நம்ம இடத்துக்கு கீழ்ராங்கத்திலிருந்து தோசை சுடுறதுக்கு ஒரு ஆள் அப்பா கூட்டு வந்திருக்காரு. தோசை கரண்டியோட பரோட்டா மாஸ்டர்.
புரட்டா மாஸ்டர்.
ஏய் தோசை கரண்டியோட தோசை சுட வந்திருக்காரு.
ஆமாடா ஆமாடா ஆத்தா, எனி டைம் நீ உட்காந்து வருக தள்ளி எரிக்க முடியல, கண்ணுல புகை அடிக்குதுன்னு சமையலுக்கு புதுசு ஆள் சேர்த்திருக்கோம்டோ.
அண்ணே யாரு?
அண்ணே யாரு இல்லடா, நம்ம இனத்தை சேர்ந்தவரோ.
அண்ணன் யாரு?
அண்ணே நம்ம இனத்தை சேர்ந்தவரா.
அண்ணே யாருன்னு கேட்டேன்.
ஏய், ஏன் வந்து சொல்றா? சொல்லிட்டியா?
என்ன யாருமே
ஏய், சொல்லிட்டியா? சொல்லு, கேக்குறாங்கல்ல, சொல்லு.
அவர் தங்கச்சி தரம் பிடிச்சிட்டார்.
ஏய், சொல்றா சீக்கிரம்.
தங்கச்சி நம்ம இனத்தை சார்ந்தவரா.
ஏய், வெள்ளிமலை. ஆ ஆ
தங்கச்சி ஏமாத்துறாரு அவரு, பொய்யா பேசுறாரா.
சொல்லு.
இங்கிட்டு பூரா கருவ மரமா தெரியுதுடா, வெள்ளி மலன்றாரா.
யாருன்னு எதுக்குன்னு வந்திருக்காரு?
மான தேடி வந்தாரம் ப்ரோ.
மானை தேடி வந்திருக்கேன்.
ஆமாடா, நான் பார்க்கலடா அவரு, நான் சொல்லி பார்க்கறேன் காக்கா முட்டைங்கிறாரோ,
அவர் தேடி வந்து பாத்தீங்களா? ஏய் என்ன காக்கா முட்டை கேட்க மாட்டேன்றாரா?
கேட்க மாட்டேங்கிறாரா. ஆமாடோ.
ஆக மான பார்க்கல, ரெண்டேரும் பார்க்கல, ஒரு தடவை கூட
இல்லடா சாமி, இல்லடா. என்னடா இல்ல, நான் பார்த்ததே இல்லடா சத்தியமாடா.
சத்தியமா போய் சொல்லாத.
நான் முடிஞ்சு வச்சுற போன மாசத்தோட.
சரி, ஆக மான பார்க்கல, நல்லா பார்க்கல.
ஆமாடா ஆமாடா.
இங்க பார்த்தா யாரையும் நம்பி போகாத, எந்த ஆம்பளையும் நம்பி போகாத.
அவர் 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 நம்பி போகாதடா.
சிந்திச்சா
ஐயா அவன் துண்ணூறு வாங்குறீங்க.
இன்னும் இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது போ.
அப்படியே புத்தி வந்துரும் உறக்கம். வா, குளிர் வச்சாச்சுல, பல மசையை சென்ற மணி பல காலையை சென்ற மணி வேற உனக்கு குளிர் வச்சுட்டாப்ல.
அப்படா எனக்கு கொஞ்சம்
வா,
அப்ப எனக்கு கொஞ்சம் விருது கொடுங்க மாமா. மசல் இல்லை சார். வாங்க ஐயா.
ஏய், நான் பொம்பளை பிள்ளைக்கு மட்டும்தான் வைப்பேன்.
மாமா எனக்கு சார், மாமா எனக்கு வேணா வாய் வார்த்தை நினைக்கிறேன்.
குளிர் வைக்கிறேன் நம்ம ஆளு குளிர் வாங்கலாமா?
நான் மண்டி ஓட்டு
மாமா நான் மண்டி போட்டு கேட்கிறேன்.
ஆ, நீ அதெல்லாம் கிடையாது.
அது கிடையாது.
அண்ணா இருக்கட்டுமே.
அடா இல்லடா சாமி, இல்லடா, நல்லடா இல்லடா சாமி, ஒரு வேலை இல்லடா.
ஆக மான பார்க்கல இல்ல பார்க்கல வரல இல்ல. உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேலை?
நீ சொல்ல என்ன வேலை இருக்கு?
ரெண்டு பேரும் உள்ள ஏய் ரெண்டு பேரும் உள்ள போய் எதுக்கு எதுக்கு உட்காந்து எதுக்கு எதுக்கு உட்காந்து
இது இதுக்கு மீறி அண்ணன் நின்றே. ஆமாடா, எதுக்கு எதுக்கு உட்காந்தோம்னா அது எதுக்கு அழிச்சிருமாடா தங்கச்சி.
ஏய் பக்கத்துல பக்கத்துல உட்காந்து தேனும் தினிமாயும் பண்ணீங்க போயிட்டாருங்களா?
சரிடா. ஆமாடா, போயிட்டு வருவாடா.
சீக்கிரம் சொல்லிட்டு போங்க, மணி ஆயிடுச்சு, மணி ஆறு மணி ஆகும்.
நாடகத்துக்கு பொன்னானே வாய்ப்பினை வழங்கிய பாசமிகு அன்பு கிராமத்தார் அவர்களுக்கும், இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், அதுக்கு இந்த நாடகத்துக்கு தெளி தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் சடலமா தமக்கண்டு ஒரு ஒட்டி சொல்லக்கூடிய பாட்டு மரியாதைக்குரிய அன்பண்ணா மையே கேபிகே அம்மன் ஆடியோஸ் அவர்களுக்கும், அவர் பணிபுரிந்த எனது அன்பு அண்ணா அவர்களுக்கும், அதுக்கு தெளி தெளிவாக யூடியூப் ஒளிபரப்பு செய்த பாச மரியாதை கூடிய நமது கண்டிலும் மாணவ கண்டெடுத்த தங்கப்பாண்டி அண்ணா அவர்களுக்கும், KULALI triple seven YouTube channel அவர்களுக்கும், கண்ணா யூடியூப் சேனல் அவர்களுக்கும் எங்கள் சார்பில் எங்கள் சார்ந்த தமிழ்நாடு நாடக சங்க சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம் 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 தெரிவித்துக் கொண்டு.
ரொம்ப வேகமா இருக்காங்க.
உடீர்.